ஆன்மீகம் பேசியதை பற்றி பள்ளிகளில் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பது அந்த கருத்து அல்ல. அதை நீங்கள் சரியாக கவனிக்க வேண்டும். ரிப்போர்ட்டர் என்ற முறையில் சனாதனம் பேசினார்கள் என்பதுக்கு தான் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். வழக்கு விசாரணை நிலுவையில் இருக்கும்போது சரியாக நடைபெறுகின்றதா இல்லை முறைப்படி நடைபெறவில்லையா என்பதை சொல்வதற்கு நான் விசாரணை அதிகாரி கிடையாது. ஒரு அரசியல் ரீதியாக வெளியேற்றதற்கு இது மிகப்பெரிய சதி செய்திருக்கின்றார்கள். இதில் இடம்பெற்று இன்னும் வழக்கிலே கைது செய்யப்பட வேண்டிய நபர்களும் இருக்கின்றார்கள். இந்த கொலையிலே சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் என்று சொல்லப்படுபவர்களை பார் கவுன்சில் அவர்களை தொழில் செய்வதை தடுத்து நிறுத்திவிட்டது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இந்த நிகழ்வை பொறுத்தவரை மனிதன் பிறந்ததிலிருந்து அவனுடைய கடைசி காலமான அந்த இறப்பு காலம் வரை என்பது ஒரு நிச்சயமான ஒரு ஒன்று. அப்படி ஒருவருடைய இறப்பு ஒரு தகுதியான ஒரு மரியாதையாக, இறுதி மரியாதை என்று சொல்லுவார்கள். அந்த மரியாதையை நடத்துகின்ற ஒரு மனிதாபிமானத்துடன் இந்த செயலை செய்கின்ற, அது எதன் பெயரால் செய்தாலும் பரவாயில்லை, அந்த மரியாதையின் அடிப்படையிலே மனிதர்களை மதித்து மனிதருடைய சேவையே மகேசன் சேவை என்பார்கள். மகேசன் என்பது தன்னுடைய உள்ள ஒரு உள்ளத்தில் உள்ள ஒரு மூச்சு தான் இறைவனாக கருதப்படுவார். அப்படி அந்த மூச்சுக்கு, அதாவது அந்த மூச்சு என்பதுதான் ஜீவன், அந்த ஜீவன் என்பதுதான் கடவுள். அந்த கடவுளுக்கு செய்கின்ற சேவை, கடவுள்களை நம்புகின்றவர்கள் கடவுளை நம்புகிறார்கள் இருப்பதை விட அந்த மூச்சு, அந்த ஜீவனுக்கு ஆன்மாவை சேவை செய்கின்ற ஒரு ஆன்ம சேவை செய்கின்ற நண்பர் ஆன்மீக சேவையை என்னுடைய அன்பு சகோதரர் செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதர்களுக்கு செய்யும் இந்த சேவையை அவர்கள் மேலும் மேம்படுத்த வேண்டும். அதற்காக எங்களுடைய உதவி என்றும் இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நேற்று வந்து 10 பேருக்கு குண்டாசு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
மேலும் இது வழக்கு வெளியிலே வெயிலில் வெளியே வராதபடி ஒரு ஆண்டு காலம் அவர்கள் சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். அதற்கு இறுக்கம், வழக்கினுடைய இறுக்கம் காட்டப்படுகின்றது என்று புரிந்து கொள்ளலாம்.
சார், அவர்களுடைய குடும்பத்திற்கு வந்து பாதுகாப்பு தேவைன்னு அவங்க உங்களுடைய வழக்கறிஞர் கூட சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே குடும்பத்திற்கு உரிய போலீஸ் பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. கன்மேன் 2 பேர் வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் பல காவலர்கள் அங்கு காவல் இருக்கின்றார்கள். குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
வழக்கு சரியான பாதையை நோக்கி போயிட்டு இருக்கா எப்படி சார்?
வழக்கு நோக்கி விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. ஒரு வழக்கு விசாரணை நிலுவையில் இருக்கும்போது சரியாக நடைபெறுகின்றதா இல்லை முறைப்படி நடைபெறவில்லையா என்பதை சொல்வதற்கு நான் விசாரணை அதிகாரி கிடையாது.
இல்ல, திரு கமிஷனர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, விரைவில் வந்து இந்த
இறுதி கட்டம் வந்துருச்சு. இறுதி கட்ட தாக்கல்
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். அதுக்கு பிறகு எத்தனை சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் என்று சொல்வார்கள். எத்தனை வேண்டாலும் கைது செய்யப்பட்ட பிறகு பல குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கின்றது.
எதுக்கு சார் இவ்வளோ பேர் இத்தனை குற்றவாளிகள் வந்து உள்ள வந்திருக்காங்க? திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கிட்டத்தட்ட 10 பேருக்கு குண்டாஸ் போட்டிருக்காங்க. மேற்கொண்டு எத்தனை பேரை மாட்ட போறாங்கன்னு தெரியல. எதுக்கு சார் இவ்வளோ பெரிய
பல்வேறு கட்சியினர் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க.
பல்வேறு கட்சியினர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் மிகப்பெரிய தலைவர். அப்படி மிகப்பெரிய தலைவரை, ஒரு அரசியல் சக்தியாக வந்த தலைவரை அந்த அரசியல் சக்தியிலிருந்து வெளியேற்ற என்பதற்காக பல்வேறு சக்திகள், அரசியல் சக்திகள், பல ரவுடிகள் ஒன்றிணைந்து பல வழக்கறிஞர்களையும் இதில் சேர்த்து இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அப்படி பெரிய மிகப்பெரிய சக்தியை ஒரு அரசியல் ரீதியாக வெளியேற்றதுக்கு இது மிகப்பெரிய சதி செய்திருக்கின்றார்கள். ஆகையினால் இத்தனை பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். இன்னும் இடம்பெறாத, இதில் இடம்பெற்று இன்னும் வழக்கிலே கைது செய்யப்பட வேண்டிய நபர்களும் இருக்கின்றார்கள்.
உங்களுக்கு யார் மேல சந்தேகமா இருக்கு? எந்த கட்சியினர் மேல?
சந்தேகம் என்பது நாங்கள் மீடியாவிடம் நேரடியாக சொல்வது சந்தேகம் கிடையாது. நேரடியாக எங்களுடைய யார் யார் இந்த பிரச்சனையில் இருக்கின்றார்கள் என்பதை காவல்துறை விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவிக்கின்றோம். அவர்கள் அதை சம்பந்தமாக விசாரணையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கிட்டத்தட்ட முடிவுக்கு வரும் நிலையில இருக்கு திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. என்ன நோக்கத்துல கொலை பண்ணிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய சக்தியை, அனைத்து மக்களுக்கான அரசியலை, ஒரு எதிர் அரசியலை முன்னெடுத்து மக்களிடம் புரிய வைத்தார். அவர் மிகப்பெரிய செல்வாக்கை படைத்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவரை இதிலிருந்து விலக்கிவிட்டால் அவர்களுடைய சித்தாந்தங்களுக்கு எதிராக பேசுகின்ற அரசியல் நின்றுவிடும் என்று தவறாக நினைத்து விட்டார்கள். அது அவருக்கு பிறகு அவர் பல ஆயிரம் ஆம்சாங்களை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கின்றார். சித்தாந்தத்துக்கான கொள்கை அரசியல் போராட்டம் தொடரும்.
அவர் பல வழக்கறிஞரையும் உருவாக்கிட்டு சென்றிருக்கிறாரு. ஆனா அந்த கொலையில முக்கியமா பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் தான் ஈடுபட்டிருக்காங்க.
பல ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கின்றார். அப்படி இந்த கொலையிலே சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் என்று சொல்லப்படுபவர்களை பார் கவுன்சில் அவர்களை தொழில் செய்வதை தடுத்து நிறுத்திவிட்டது.
சார், பள்ளிகள்ல வந்து ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு சொல்லி இப்போ ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆன்மீகம் பேசியதை பற்றி பள்ளிகளில் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பது அந்த கருத்து அல்ல. அதை நீங்கள் சரியாக கவனிக்க வேண்டும். ரிப்போர்ட்டர் என்ற முறையில் சனாதனம் பேசினார்கள் என்பதுக்கு தான் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள்.
கிட்டத்தட்ட 27 பேர் குற்றவாளியை சேர்க்கப்பட்டு 10 பேருக்கு மட்டும் குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை, இது வந்து யார் முதல்ல கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு குண்டாஸ் போட்டிருக்கிறார்கள். கைதானவர்கள் அடுத்த மாதம் கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் நடவடிக்கை என்ன என்பதை பார்க்க வேண்டும்.
அதுல 1-2 பேர் இறந்திருக்காங்க.
இன்னும் 2 பேரெல்லாம் இறந்தல, ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இறந்திருக்கிறாரு.
என்கவுண்டர்.
2 பேரெல்லாம் இறக்கல. ஒருத்தர் ஆயுள் தண்டனை கைதி, மற்றவங்க மாதிரி 25 பேர் இருக்காங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.